எடைக்கு எடை தர்றேன்னு சொல்லிக்குவாங்க தெரியுமா? கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுக்குவாங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த எடைக்கு எடை, குழந்தைய எடைக்கு எடை ஏதாவது கொடுப்பாங்க. பொன் பொருள் கொடுப்பாங்க, இல்லை ஆஸ்திகள் அரிசி பருப்பு எதாவது கொடுப்பாங்க. அந்த எடைக்கு எடை கட்சிக்காரங்களாக இருந்தாக்கா தலைவருக்கு எடைக்கு எடை ஏதாவது வேண்டிக்கிறாங்க. அந்த எடைக்கு எடை சமமாக கொடுக்கணுங்கிறது ஒரு சாதாரணமான சைக்காலஜிலேருந்து வந்தது. என்னென்னா, ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வருதுன்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் தாட். தப்பான எண்ணம் வருதுன்னா தப்பான எண்ணத்துக்கு அளவு நல்ல எண்ணம். ஒரு கேடுகட்ட எண்ணம் வருதுன்னாக்கா அதுக்கு சமமாக ஒரு நல்ல கேடு இல்லாத ஒரு எண்ணம். இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் சரிக்கு சரி சரிக்கு சரி சரிக்கு சரி, எடைக்கு எடை எடைக்கு எடை எடைக்கு எடை வைக்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு ஒரு தாட்டுக்கு ஒரு தாட்டு நல்ல தாட்டு, கெட்ட எண்ணத்துக்கு நல்ல எண்ணம், அவ்வளோதான். தீமைக்கு நன்மை. இப்படி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுலேருந்து கம்ப்ளீட்டாக தீமை காணாம போயிடும், நன்மை தான் நிற்கும். செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.